பத்திரிகையாளர் துரை கருணா அவரிடம் பேசலாம். இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என தம்பிதுரை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அது குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் சரி, இது தம்பிதுரையின் கருத்தோ அல்லது அவன் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் கருத்தோ, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது அவருடைய நிலைப்பாடு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்காது அப்படின்னு. உதாரணத்துக்கு 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் அதிமுக ஒரு மகத்தான வெற்றியை பெற்றது. இந்திரா காங்கிரசுக்கு எதிரான அலை இந்தியா முழுவதும் வீசிய பொழுது இங்க தமிழ்நாட்டில் அதிக இடம் ஒரு 18-20 எம்பிக்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கான வெற்றி பெற்றதன் விளைவாக அடுத்து நடைபெற்ற ஒரு 5-6 மாதங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி என்றுதான் காங்கிரஸ் பேசியது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர் அது மறுதளிச்சிட்டார். நான் தனித்து வெற்றி பெற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அமைத்து அண்ணாவின் வழியில இந்த மக்களுக்கு நான் செயல் வேண்டும், அதனால கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்ள முடியாது என்றே சொல்லிட்டார். ஆனா 80ல கருணாநிதி சரண்டர் ஆகி 50-50 சீட் ஷேரிங் போட்டு கூட்டணி ஆட்சி என்று சொன்னபோது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு தமிழகத்தில் இருந்த செல்வாக்கு அவருடைய ஆட்சியை கலைத்ததுனால மக்கள் கோபம் பட்டு மீண்டும் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆதரவளித்து வந்துட்டாங்க. அந்த கான்செப்ட் அப்பவும் போயிடுச்சு. ஆனாலும் கூட அந்த 80ல உள்ளடி வேலைகள் நடந்தது அப்படின்னு சொல்லி வெளியில வந்து திமுக காங்கிரஸ் ஒருத்தர் ஒருத்தர் சரமாரி குற்றச்சாட்டு, நான் என்னுடைய வெற்றிக்கு காங்கிரஸ் ஒத்துழைக்கலை அப்படின்னு திமுகவும், அதே மாதிரி காங்கிரஸ் தரப்புல இருந்து திமுக எங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை, எங்களை உள்ளடி வேலை பார்த்து தோக்கடிச்சுட்டாங்கன்னு இருந்தது. ஸோ அது அந்த பீரியட் அப்படியே முடிஞ்சு போச்சு. மீண்டும் ஒரு மைனாரிட்டி ஆட்சி என்று 2006 2011 வந்தபோது வாய்ப்பு இருந்தது கூட்டணி ஆட்சிக்கு. அதே தினம் காங்கிரஸ் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் முயற்சித்திருந்தால், நாங்கள் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்டிருந்தால் நிச்சயம் அப்படி அமைஞ்சிருக்கும். ஆனால் வெகு சாமர்த்தியமாக சாதுரியமாக கலைஞர் கருணாநிதி சோனியா காந்தியோடு டெல்லியில பேசி ஒரு நிபந்தனையற்ற ஆதரவு வெளியிலிருந்து என்கிற கடிதத்தை வாங்கி அதை கொண்டு போய் தைலாபுரத்துல கொடுத்து ராமதாஸ் ஐயாவையும் நிபந்தனையற்ற ஆதரவுங்கிற மாதிரி அவரையும் சமாதானப்படுத்தி அந்த 5 ஆண்டுகள் மைனாரிட்டி ஆட்சியை கொண்டு போயிட்டாங்க. கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருந்தும் அதை தவற விட்டு விட்டார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஸோ அந்த கான்செப்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. ஆனால் இப்போது கள யதார்த்தம் என்னம்னா, இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவராக திரு எடப்பாடி பழனிசாமி இல்லை. இதையும் தாண்டி கட்சியில ஒரு 1-2 பிளவுகள், பிரிவுகள், திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, அமமுக தினகரன் என்று போனதற்கு பிறகு இந்த பலகீனமான நிலையில் அதிமுக இருப்பதால் தான் என்டிஏ இந்த கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்டை எடுத்திருக்காங்கன்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்றைக்கு ஒரு வலிமை மிக்க அதிமுகவை முன்பு போல ஆகப்பெரிய கட்சியாக இருந்திருந்தால் எந்த தேசிய கட்சியானாலும், பாஜக உட்பட எந்த கட்சியானாலும் இங்கே வந்துதான் கூட்டணி தொடர்பாக பேசுவாங்க, முடிவை செய்வாங்க. ஆனால் டெல்லிக்கு அழைத்து பேசி அங்க அவர் வந்த உடனே என்டிஏ தலைமையிலான ஆட்சி தான் ட்வீட் போடுறாரு அமித்ஷா, அண்ணாமலை உட்பட பலரும் 2026 கூட்டணி ஆட்சின்னு பேசுறாங்க. இங்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுமே அதுல டிஸ்பியூட் இருக்கு. அவர் இந்தியில பேசினது என்ன மாதிரியான என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்ப என்டிஏ கூட்டணி என்பது இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து கூட்டணி ஆட்சியா அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத அதிமுக தரப்புல இப்ப கிளைம் பண்றாங்க. அவர் வந்து என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமையில தான் ஆட்சி, அப்ப அந்த கான்செப்ட் தான் அப்படிங்கிறாங்க. அதுல ஒரு டிஸ்பியூட் இருக்கு, அது எப்படின்னு தெரியல.
சார், இப்போ தமிழகத்துல மட்டும் ஏன் இரு திராவிட கட்சிகளும் கூட்டணி ஆட்சி அமைக்க அனுமதிக்கிறது இல்ல?
ஆனால் இல்ல அவங்களுடைய தனித்தன்மை போயிடும், தங்களுடைய கொள்கை லட்சியம். இப்ப ப்ரெஷர் அதிகமா இருக்கும்ல, ஒரு 2-3 இலாக்கா வெளியே மற்ற கட்சிகளுக்கு கொடுத்து அவர்கள் தவறு செய்தார்களோ அல்லது அவர்கள் ஒரு அழுத்தம் கொடுத்து மற்ற மற்ற பிரச்சனைகள்ல தலையிட்டாலோ அது சரியா வராது. அந்த ஒற்றை தலைமையங்கில் முதலமைச்சராக இருக்கிற திமுக தலைவரோ அண்ணா திமுக தலைவரோ அவர் எடுக்கிற முடிவுக்கு அமைச்சரவை கட்டுப்பட வேண்டும் என்கிற நிர்பந்தம் இருக்கிறது. தோழமை கட்சிகள்ல அந்த நிர்பந்தத்தை ஏற்பார்களா அப்படிங்கிறது தான். அது ஒரு இங்கு சரியா வராது அப்படின்னு. ஆனா என்டிஏ பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க தனிப்பெரும்பான்மையா 2014 2019 மத்திய ஆட்சி அமைத்தாலும் கூட எங்களோடு தேர்தலில் கூட்டணிக்கு வந்த கட்சிகளுக்கு நாங்க அமைச்சர் பொறுப்பு கொடுத்தோம். ஸோ அந்த அடிப்படையில கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் பாஜகவுக்கு இருக்கு, அதிமுகவுக்கு இல்லை. அதை மறுக்கிறார்கள். அது அவர்களுடைய நிலைப்பாடு, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இந்த சூழல்ல தான் அந்த டிஸ்பியூட் போகுது. இதை எப்படி அவங்க பேசி முடிவு பண்றாங்கன்னு தெரியல. ஒரு அழுத்தம் கொடுத்து கூடுதல் இடங்களை என்டிஏ அணி பெற்று தனித்து பெரும்பான்மை பெறக்கூடிய அளவிற்கு அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை குறையும் பட்சத்துல கட்டாயமாக கூட்டணி ஆட்சி என்பது அமைந்துவிடும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
இணைப்பில் வந்து உங்களுடைய விரிவான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு துரைக்கண்ணா.